அண்மையில் விவசாய அமைச்சர் லால்காந்த் சொல்லியிருந்தார், சந்தையில் அரிசி தட்டுப்பாடு ஒன்று இல்லை அப்படின்னும், அரிசி தட்டுப்பாடு இருக்கிறதா எனக்கு ஒரு தகவலும் ஒரு அறிக்கையும் கிடைக்கவில்லை அப்படின்னு சொல்லியிருந்தார். இன்னைக்கு நான் நண்பர் ஒருத்தர்கிட்ட தொலைபேசியில் பேசிக்கொண்டிருக்கும் போது இது தொடர்பாக கேட்டேன். அப்போ அவர் என்கிட்ட கேட்டார், நீ அரிசி வாங்கிட்டியா அப்படின்னு. அப்போ நான் சொன்னேன், ஆமாம் வாங்கிட்டேன், ஆனால் ஒரு மூணு கடைக்கு இறங்கின பிறகு தான் நான் வழமையாக வாங்குகிற பிராண்ட் அரிசி வாங்க கிடச்சி அப்படின்னு சொன்னேன். அப்போ என் நண்பர் சொன்னார், தானும் தனது குடும்பமும் சிவப்பரிசியைத்தான் வழமையாக உட்கொண்டு வருவதாகவும், இந்த சிவப்பரிசியை தனது பிரதேசத்தில், அவர் வந்து மலையகத்தில் ஒரு தொங்கல்ல இருக்கார், ஸோ அந்த பிரதேசத்தில் முந்நூறு ரூபாய் கொடுத்தே சிவப்பரிசி அஞ்சு கிலோ ஒரு கிலோ முந்நூறு ரூபாய் வீதம்தான் வாங்கினதாகவும் அவர் சொன்னார். நான் வந்து சம்பா அரிசி வாங்கினேன் கட்டுப்பாட்டு விலையில், என் நண்பர் சிவப்பரிசி முந்நூறுரூவாய்க்கு வாங்கியிருக்காரு. ஆகவே வந்து அரிசி தட்டுப்பாடு இல்லைன்ட்டும் இல்லை, இருக்குன்ட்டும் இல்லை அப்படின்னு தான் நம்மளால் விளங்க முடியுதுன்னு நான் நினைக்கிறேன்.